வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். எலிமருந்து உட்கொண்டவர் உயிரிழக்கும் நிலையில் உரிய பிளாஸ்மா சிகிச்சை வாயிலாக காப்பாற்றி சாதனை படைத்த ஓசூர் தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியாருக்கு சொந்தமான செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனர் நிறுவன மருத்துவர்கள் எலி மருந்து உட்கொண்டு உயிரிழக்கும் நிலையில் இருந்த நபரை உரிய பிளாஸ்மா சிகிச்சை வாயிலாக காப்பாற்றி சாதனை படைத்துள்ளனர். கிருஷ்ணகிரி அருகே நாற்பத்தி நான்கு வயது நிரம்பிய ஆண் ஒருவர் குடும்ப பிரச்சனையின் காரணமாக கடந்த ஏழாம் தேதியன்று எலிகளை கொல்ல பயன்படுத்தும் எலி மருந்து பேஸ்டை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த அவரை அவரது உறவினர்கள் மீட்டு கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிர் பிழைப்பது அரிது என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் உயிரிழக்கும் நிலையில் இருந்த அந்த நபரை அவரது உறவினர்கள் ஓசூரில் செயல்பட்டு வரும் தனியாருக்கு சொந்தமான செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவ நிறுவனத்தில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அப்போது மருத்துவர்கள் இதுவரை காப்பாற்றுவதற்கு உரிய சிகிச்சை அளிக்க முடிவு செய்து அதன் வாயிலாக காப்பாற்றி விடலாம் என்றும் இருப்பினும் உயிர் பிழைப்பது என்பது உறுதியளிக்க இயலாது என தெரிவித்தனர். இருந்த போதிலும் டாக்டர் லசியா தம்பிதுரை, டாக்டர் மணிகா மற்றும் டாக்டர் அமிருத் கொண்ட குழுவினர் முதலுதவி சிகிச்சை அளித்த பின்பு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டனர். எலி மருந்து பேஸ்ட் விஷம் உட்கொண்டதில் இவரது கல்லீரல் முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் உரிய உயர்தர சிகிச்சைக்கான பிளாஸ்மா பெராசிஸ் எனப்படும் இரத்தத்தில் கலந்து நச்சுத்தன்மையை முற்றிலுமாக வெளியேற்றப்படும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இதன் வாயிலாக அவரது இரத்தத்தில் கலந்திருந்த நச்சுத்தன்மை கலந்த கழிவு வெளியேற்றப்பட்டு காப்பாற்றப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அளிக்கப்பட்ட தரமான சிகிச்சையின் வாயிலாக தற்சமயம் அந்த நபர் முழுமையாக குணமடைந்துள்ளார், நலமுடன் இருப்பதாக தெரிவித்த டாக்டர் லசியா தம்பிதுரை, இது போன்ற மிகவும் அரிதான நிகழ்வாக உள்ள நிலையில் இங்கு உள்ள மருத்துவர்களின் முழு அர்ப்பணிப்பையும் மருத்துவமனையின் உரிய கட்டமைப்பே இந்த சாதனையை நிகழ்த்துவதற்கு காரணம் இருந்தது என தெரிவித்துள்ளார். பேட்டி டாக்டர் லசியா தம்பிதுரை.
இயக்குனர், செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனர், ஓசூர். எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
There was a patient எங்கள் கிட்ட வந்தாங்க. அஹ் என்னன்னா இந்த எலி மருந்து சாப்பிட்டு பாய்சனிங் கேஸ். இப்போ எலி மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கே தெரியும், நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பேஷண்ட் வந்து சர்வைவ் ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்க லிவர் வந்து உடனே பாதிக்கப்படுது. லிவர் பாதிக்கப்படுறதுனால உடனே கொ- கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, அப்புறம் சடனாக கொலாப்ஸ் ஆகிடுவாங்க, பேஷண்ட் இறந்துருவாங்க. இதுதான் general routine for any patient who comes with this kind of a history. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு பேஷண்ட் போன ஞாயிற்றுக்கிழமை வந்து அட்மிட் ஆனாங்க. அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போனாங்க. அங்கே வந்து ரொம்ப செலவாகுது, எங்களால் பார்க்க முடியல, ரொம்ப அதிக செலவாகுது, எங்களுக்கு அவ்வளோ செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெஃபர் ஆகி இங்கே வந்தாங்க. நாங்களுமே அட்மிஷன் ஆகும் போது என்ன சொன்னோன்னா, பிழைக்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது, நாங்கள் வந்து என்ன பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ நாங்கள் கொடுக்குறோம். பட் செலவு வந்து அங்கே விட நாங்கள் இங்கே ஆல்மோஸ்ட் ஒன் ஃபோர்த் செலவு தான் ஆகும். ஆனால் நாங்கள் பெஸ்ட்டாக கொடுக்குறோம், உங்களால் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சதுன்னா காப்பாற்றுறோம், பட் உறுதி கிடையாதுன்னு சொல்லி தான் அட்மிஷன் போட்டோம். பட் பேஷண்ட் அட்மிஷன் ஆனாங்க. அப்போ இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்தாங்க. It is இப்போ டாக்டர் அம்ரித் தான் அந்த டிபார்ட்மெண்ட்டை ஹெட் பண்ணுறாரு இங்கே எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டை. ஸோ ஃபஸ்ட்டு அங்கே தான் ரிசீவ் பண்ணோம் பேஷண்ட்டை. பேஷண்ட் ரிசீவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் எய்ட்லாம் கொடுத்துட்டு அப்புறம் ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணோம். ஐசியூ வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஹெட் பண்ணுறது டாக்டர் மானிகா. அவங்க தான் வந்து intensivist, head intensivist in this hospital. So பேஷண்ட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு வாரத்துக்கு மேலே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து உயர்தர சிகிச்சை இங்கே கொடுக்கப்பட்டது. பிளாஸ்மா ஃபெரசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்தர சிகிச்சை. எப்படின்னா அவங்க ரத்தத்தில் வந்து நிறையா இந்த டாக்ஸின்ஸ் போய் சேருது இல்லைங்களா, அந்த டாக்ஸினை வந்து வெளியில் எடுக்கணும். அது வந்து பிளாஸ்மா ஃபெரசிஸ் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜரில் தான் நம்ம செய்கிறோம். அது செஞ்சதுனால அந்த பேஷண்ட்டுக்கு அந்த கழிவு வெளியில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஐசியூவில் கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து மானிட்டர் பண்ணி இப்போ பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆகி she is very she he or she is doing very well. Discharge பண்ணியாச்சு. So patient is completely fine. But இந்த அவுட்கம் வரது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா இந்த மாதிரி எலி மருந்து சாப்பிட்ற இதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து பேஷண்ட் சர்வைவே ஆகிறது இல்லை. So since it was it was only possible because எங்ககிட்ட இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் ஐயா எமர்ஜென்சிலையும் சரி, ஏன்னா twenty four seven, it was a Sunday. அந்த டைமில் நிறைய ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸும் இருக்க மாட்டாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடனே நாங்கள் பேஷண்ட்டை ரிசீவ் பண்ணி ஐசியூவில் ஷிஃப்ட் பண்ணி எங்கள் கிட்ட இருக்கிற qualified nursing team, qualified doctors, technicians எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ப்ரொசீஜரை பண்ண முடிஞ்சுது.